பெண்களோட காதலுக்காக பல தேசங்கள் கைமாறி போயிருக்கு. பெண்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? காதலிச்சா தெரிஞ்சிருக்கும்.
சொன்னா சொன்ன டைமுக்கு வரவே மாட்டான். ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற? கீழ இறங்கி வா. இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
என்னை யாருக்கும் பிடிக்கல, நான் சாவுறேன்.
ஆனா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கே.
பொய் சொல்லாத.
நான் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு.
நிஜமா?
ஐயோ சத்தியமா சொல்றேன். பாப்பத்துக்கு பாவம்ல, ஒரு உயிரை காப்பாத்தணும். ஏன் என்னாச்சு இப்படி எல்லாம் பண்ற? ஓ அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
எனக்கு அம்மா இல்லை, அப்பாவும் விரட்டி விட்டாரு. எங்க அம்மா என் சின்ன வயசுலேயே இறந்துட்டா.
அதெல்லாம் நீ ஒன்னும் பயப்படாத. உன் வீட்டுக்கு போ, உங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரு.
நான் வீட்டுக்கு போனா அப்பா என்னை விரட்டி அடிப்பாரு.
நான் சொல்றேன்ல, என் பேச்ச நீ கேப்பல்ல. நீ வீட்டுக்கு போ, உன் அப்பா விரட்டி விட்டா என்கிட்ட வா, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா
கண்டிப்பா பாத்துக்கிறேன். நீ வீட்டுக்கு போ, கடைசி வரைக்கும் இருப்பேன்.
கடைசி வரைக்கும் இருப்பியா?
ஐயோ போங்கிறல்ல.
கோவிலுக்கு வரவும் கவிதா.
இன்னைக்கு எப்படியாவது உண்மையை சொல்லிடணும். ஏன் இவ்ளோ நேரம்? என்னை எல்லாரும் எப்படி பாக்குறாங்க தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். என் நிலைமை உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
நீ தானே சொன்ன கோவம் வாழ்க்கையை கெடுத்துருன்னு. நீ ஏன் கோவப்படுற?
வாங்க வாங்க, சுண்டல் வாங்கிங்க.
நடிச்ச நம்பிட்டியா?